இப்போ நீங்கள் இதை பார்க்குறது தான் உப்பளம். உப்பு ரெடி ஆகிற இடம். அது ஃபுல்லாகவே இப்போ இந்த வாய்க்கா வாய்க்காலாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் தெரியுது பாருங்கள் மோட்ரு. அந்த மோட்ரு மூலயமா அந்த ஓரத்தில் வந்து அந்த மரம்லாம் பின்னாடி தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஒரு ரிவர் ஒன்று போகுது. அது கடல்லேருந்து அந்த தண்ணி உள்ளே வர்றதுக்கு அங்கேருந்து மோட்டரை வச்சு இறச்சி வாய்க்கா வாய்க்காலாக இருக்குது பாருங்கள். அந்த வாய்க்கால்லாம் வந்து ஒரு ஒரு இடமா வாய்க்கா உள்ளார வந்து பாத்தி மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் அந்த மோட்ரு மூலிமா தண்ணி விட்டாங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எவாப்ரேட் ஆகும். அது அப்படியே காஞ்சி அது கொஞ்சம் கொஞ்சமாக உப்பாகும். ஃபுல்லாக உப்பாகாது. அந்த உப்பாகிறத கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுப்பாங்க. இதோ பண்ணுறாங்க பாருங்கள் அந்த ப்ராசஸ். எல்லாமே ஃபுல்லாலாம் உப்பாகாது, கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் உப்பாகும். அது அப்படியே மேலேயே லைட்டாக எடுப்பாங்க. இந்த ஒயிட்டாக தெரியுறது ஃபுல்லாகவே உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க பாருங்கள். அதை அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இழுத்துக்கிட்டே வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ப்பாங்க அந்த உப்பை. அந்த உப்பை ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் அதை அள்ளி கொண்டு வந்து ஒரு இடத்துல கும்பலாக கொட்டி அதை இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் காயும். அந்த முட்டு விட்டா கொட்டி விட்டாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் காயும். அதுக்கப்புறம் அண்ணன் கூடையில் கொண்டு வந்து அள்ளி கொண்டு வந்து கொட்டி இந்த மாதிரி மூல நட ஒரு இடம் ரெடி பண்ணி கீழே தார்ப்பா போட்டு அதை கொட்டி மேலே தார்ப்பா போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அதில் இருக்கிற உப்பை அப்படியே மூட்டை மூட்டையாக பிடிச்சி ஏற்றி நமக்கு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ். அதில் எதுவும் ப்ராசஸ் பெருசாக பண்ண மாட்டாங்க. நம்ம நார்மலாக அந்த தெருவில் வந்து உப்பு விற்கிறவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா தெரியும், ஒரிஜினல் உப்பு அவங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் இந்த பாக்கெட்டில் வாங்குகிற உப்பு எல்லாமே அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணி வர்றது தான். நம்மக்கிட்ட வர நேராக வர உப்பு தான் ஒரிஜினல் உப்பு. எந்த வித சைடு எஃபெக்ட்டோ எதுவுமே இருக்காது. நமக்கு அதில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் பாக்கெட்டில் வர உப்புலாம் வந்து அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணி வர்றதுனால அதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து வெள்ளை கலரில் வரும். ஆக்சுவலாக இங்கே இருக்க உப்பு வந்து அந்தளவுக்கு பியூர் ஒயிட்டெல்லாம் இருக்காது. ஓரளவு ஓரளவுக்கு கலராக தான் இருக்கும். பியூர் ஒயிட்டில் உப்பு இருக்கவே இருக்காது. நம்ம பியூர் ஒயிட்டில் உப்பு வரதுனாலே அதை ப்ராசஸ் பண்ணுறது தான். சர்க்கரை மாதிரி தான். சர்க்கரையுமே டேரெக்டாக ப்ராசஸ் பண்ண சர்க்கரை வந்து ரொம்ப க கருப்பாக தான் இருக்கும், லைட்டாக. பியூர் ஒயிட்டாக இருக்காது. அதே மாதிரி தான் உப்பும். உப்பு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒயிட் தெரியும், பட் ஆனால் ஃபுல் பியூர் ஒயிட் இருக்காது. நமக்கு பாக்கெட்டில் வர உப்பு ஃபுல்லாகவே ப்ராசஸ் பண்ணி வர உப்பு தான். அந்த ஒயிட்டை வர்றதுக்காக சில கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பாக்கெட்டில் வாங்குறதுக்கு பதிலாக தெருவில் வரவங்ககிட்ட வாங்கினாலும் அவங்களுக்கும் ஒரு யூஸ் ஆகும், நமக்கும் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஃபுல்லாகவே இதுதான் ஒர்க்கு. உங்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே, இந்த மரக்காணம் தாண்டி இருக்க எல்லா மக்களும் எங்கள் உப்பளம் தான் அவங்களுக்கு மேஜர் ஒர்க்கே அவங்களுக்கு.